மேற்கு வங்கம், தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்தல் வியூக வகுப்பாளராக செயல்பட்ட Bihar ஐச் சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் கடந்த ஆண்டு அக்டோபரில் ஜன் சுராஜ் என்ற கட்சியை துவக்கினார். இந்த ஆண்டு சில இடைத்தேர்தல்களில் அவருடைய கட்சி போட்டியிட்டு தோல்வியடைந்தது. நவம்பரில் நடைபெறவுள்ள Bihar சட்டசபை தேர்தலிலும் பிரசாந்த் கிஷோர் கட்சி போட்டியிடுகிறது. தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இச்சூழலில் Bihar மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய 2 மாநிலங்களின் வாக்காளர் பட்டியலிலும் பிரசாந்த் கிஷோரின் பெயர் இருப்பதாக புகார்கள் எழுந்துள்ளது. இந்திய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950ன் படி ஒருவருக்கு 2 இடங்களில் ஓட்டுப்பதிவு இருக்கக்கூடாது. எனவே 3 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்கும்படி தேர்தல் ஆணையம் பிரசாந்த் கிஷோருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் கூறும்போது, Bihar இல் எனது சொந்த கிராமத்தில் கர்காஹர் தொகுதியில் 2019 முதல் எனது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. இடையில் 2 ஆண்டுகள் நான் மேற்கு வங்கத்தில் இருந்தேன். அதனால் என் பெயரை அங்கு மாற்றினேன். ஆனால் Bihar இல் என் பெயரை நீக்காமல் தேர்தல் ஆணையம் விட்டிருக்கிறது. இப்போது நான் Bihar உக்கே வந்துவிட்டேன். Bihar இல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியின் போது ஏற்கனவே இருந்த என் பெயரே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்னை பயமுறுத்துவதற்காக நோட்டீஸ் அனுப்புகிறது. நான் தவறு செய்திருந்தால் என்னை கைது செய்யுங்கள், தவறை நிரூபித்து காட்டுங்கள் என பிரசாந்த் கிஷோர் தெரிவித்தார்.
मैं अपने गृह क्षेत्र करगहर से, अपने गांव कोनार से मैं Voter हूं। वहां 2019 से Voter हूं। बीच में 2 साल मैं जब कलकत्ता में था तो मैं वहां पर मैंने Voter आईडी बनाया था। उसके बाद 2019 के बाद से, 2021 के बाद से मैं अपना Voter आईडी मेरा करगहर का है, Election Commission ने दिया है। अभी Election Commission ने कहा एसआईआर किए हैं, तो एसआईआर के बाद भी तो मेरा नाम यहीं पर है। तो अगर गलत वो कह रहे हैं कि दूसरे जगह भी मेरा नाम है, तब तो पूरा एसआईआर क्यों करके सबको परेशान कर रहे थे? भाई, आपने खुद से जांचा, खुद से देखा, जो इपिक नंबर है उसके आधार पर करगहर विधानसभा क्षेत्र के कोनार गांव में मेरा रजिस्ट्रेशन है। अब Election Commission झूठ मूठ का इस पर कोई नोटिस जारी करेगा, उससे कोई लेना देना नहीं है।
மேற்கு வங்க வாக்காளர் பட்டியலிலிருந்து தனது பெயரை நீக்க பிரசாந்த் கிஷோர் விண்ணப்பம் அளித்தும் இதுவரை நீக்கப்படவில்லை என ஜன்சுராஜ் கட்சியினர் தெரிவித்தனர்.